வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: சர்ப தோஷத்தால் சாவை தழுவும் பிள்ளை. இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் படமுடன் ராகு கேது பரிவுடன் அஞ்சில் மேவ திடமுடன் பார்க்க அஞ்சோன் திடமதை இழந்து நிற்க அடவுடன் பொன்னான் தானும் அழிவுற்று கெட்டுப்போனால் இடவுடன் சர்பதோஷத்தால் எழுந்திடும் பிள்ளை சாவாம். சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள்: ராகு கேதுக்கள் ஐந்தாம் ஸ்தானத்தில் நின்றிருக்க அல்லது ஐந்தாம் ஸ்தானத்தை பார்த்திருக்க ஐந்து குடையவன் பலவீனப்பட்டு போய்விட குரு பகவானும் வலுவிழந்து நின்றிருந்தால் அந்த ஜாதகனுடைய குழந்தை நாக தோஷ சாபத்தால் செத்துப்போகும். சொன்னது பார்த்தீங்கன்னா செயலுடைய பொருள். கிரகத்தன்மை அப்படின்னா ஐந்துங்கிறது புத்திரஸ்தானம்தான். மீண்டும் மீண்டும் அது வந்து மாத்துறதெல்லாம் முடியாது. ஒவ்வொரு இடமும் நல்லா இருக்கணும், இது வந்து முக்கியம்தான். இதில் ஐந்து பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானம். இங்கே ராகு பகவானோ கேது பகவானோ நிற்கிறாங்க. இதே கெட்டுப்போன விஷயந்தான். அங்கே அவங்க நிற்கக்கூடாது. நன்னிலைமையில் நின்னாலும் கெட்டுப்போச்சு, கெட்ட நிலைமையில் நின்னாலும் கெட்டுப்போச்சு. என்னங்க நன்னிலைமையில் அப்படின்னா ஐந்தாம் ஒரு ஒரு பெரிய விரயஸ்தானம் அப்படின்னு வச்சுக்கலாம். அங்கே ஒரு கிரகம் உச்சம் பெற்று பலனை தீர்மானம் பண்ணுதுன்னா அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்துவிட்டு பணம் கட்டாமல் பாடி வெளியே வராத இறந்துருப்பான். இது ஒரு சிக்கலை தேடிக்கிற மாதிரி ஒரு விஷயம்.
அதே ஐந்தில் அதே ஒரு கிரகம் கெட்டுப்போன இடத்தில் ஒரு கெட்ட தன்மையோட பலனை தீர்மானம் பண்ணாக்கா பிளாட்ஃபார்மில் செத்து போயிருப்பான், யாரும் பார்க்க ஆள் இருக்காது. என்ன வித்தியாசங்கள் தான். அதே போல் ஐந்து அப்படிங்கிற இடத்துல இந்த மாதிரி கிரகம் நிற்பது தவறு. மொதல் ஆப்ஷன் கெட்டுப்போச்சு. ரெண்டு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் ஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா தீயவர்கள் பார்த்துருக்குறாங்க அப்படின்னா அதுவும் கெட்டுப்போச்சு. ஐந்து குடையவரும் குரு பகவானும் வள விழுந்துட்டாங்க. அப்போ அந்த இடம் முழுக்க முழுக்க கெட்டுப்போச்சு. கெட்டுப்போனதுடைய விளைவு நிற்கிற கிரகங்களே அந்த பலனை தீர்மானிக்கும். அப்போ ராகுவோ கேதுவோ தான் அதை தீ தீர்மானிக்கிறார். ராகு கேது அப்படிங்கிறவங்க யாருன்னா பாம்பு சம்பந்தப்பட்ட கிரகம். பாம்பு சம்பந்தப்பட்ட கிரகம் ஏன் அங்கே போய் நிற்கணும் அப்படின்னா செய்த தவறின் விளைவுக்காக அங்கே போய் நிற்கிறாங்க. எத்தனையோ வகைகள் அப்படின்னு இதை சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே பிரித்து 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 பார்த்துக்கிட்டே போனாக்கா அது பெரிய அளவில் கூட போகுது. ஒரு சில பாம்புகளை கொல்வது என்பது அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயம். இப்போ இவங்களுக்கு இது சந்தோஷமாக இருக்கலாம், உயிர் போகிற ஜீவனுக்கு எப்படி இருக்கும்? பாம்புகள் சாபமிட்டால் மனிதனை விட அது பலிக்க வைக்குமா? அப்போ இந்த மாதிரி இருந்திருக்கலாம். சரி, இன்னும் கொஞ்சம் உள்ளார போகிறோம். புத்துக்களை அழிக்கிறவங்க எத்தனை பேர்? இதில் சூழலின் காரணமாக அழிச்சவங்களும் இருக்காங்க. என்ன போய் இங்கே புத்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் தெரிய வர்றது என்னென்னா, புத்து இருக்குதுன்னா அங்கே ஒரு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அது ஒரு சிலருக்கு பிடிக்காத அழிச்சிருக்காங்க. நம்ம பூமியில் புத்து வந்து இவங்க தினம் தினைக்கும் வந்து இது பண்ணுறாங்க, வாரத்தில் ஒரு முக்கிய நாளைக்கு இவங்க தொந்தரவு பெருசாக இருக்குது அப்படின்ட்டு அழிச்சவங்க இருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் அடை காத்துக்கிட்டு இருந்த பாம்புகள் சம்பந்தப்பட்டதை அழித்திருந்தா அந்த பாம்புக்கும் பாம்புக்கும் கோபம் வரும் இல்லையா? அது என்ன பண்ணும்? சாபம் விடும். சாபம் விடுறது என்ன? இவன் சர்ப சாபத்தால் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை பறிகொடுக்க நேரிடுது. அப்போ செய்ததுடைய விளைவு தான் இது. சரி, இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இதற்கும் பார்த்தீங்கன்னா அதற்குண்டான சாப தோஷத்தை பார்த்தீங்கன்னா தீர்த்துக்கணும். இந்த புண்ணிய இடங்களில் இதை தீர்க்கப்படுது. தீர்த்துட்டு இது சம்பந்தப்பட்ட பிரத்யேக கோவிலில் அந்த கோவிலுக்குண்டான மாதிரியான பூஜை புனஸ்காரங்கள். இப்போ காளஹஸ்தி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கோவில் சார்பிலேயே அங்கே பூஜை நடத்துகிறாங்க, அதை மேற்கொள்ளுதல்.
இப்போ இந்த பக்கம் திருநாகேஸ்வரம் வரீங்கன்னா அந்த கோயிலில் டிக்கெட் வாங்கி அபிஷேகம் பண்ணுறாங்க. அதெல்லாம் இதை தொன் தன்மையை குறைக்கிறது. மேலும் வீட்டுக்கு அருகாமையில் எங்கேயாச்சும் புத்து இருக்குது அப்படின்னா அதை நாகர் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நான் இதை செய்கிறேன் அப்படின்னு செஞ்சுட்டு செஞ்சுட்டு அந்த பொங்கலை விநியோகம் பண்ணணும். விநியோகம் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா, பண்ணுறீங்க, முழு மனசோட கூட பண்ணுறீங்க. நீங்கள் அங்கே வந்து ஒரு கிலோ போட்டு ஆக்கியிருக்கீங்க. அந்த ஒரு கிலோ அங்கே பார்த்தாக்கா உங்களுக்கு பத்து பேர் தான் தென் பண்ணுறாங்க. யாராச்சும் இன்னும் ஒரு அஞ்சு பேர் வந்தால் கூட இது நம்ம இந்த அளவுக்கு கொடுத்தா சரியாக போயிடும்னு செய்கிறீங்க. திடீர்னு ஒரு பத்து பேரே எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க. யாருக்காச்சும் இல்லைன்னு சொன்னீங்கன்னா செய்ததுடைய பலன் இல்லை. அப்போ என்ன, கொஞ்சம் கொஞ்சமானாச்சும் குடிச்சிட்டு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து அது காக்கா குருவிகளுக்கு கூட வச்சுட்டு, அல்லது மீதி இருந்தால் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி செய்யும்போது இந்த சர்பதோஷம் விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் சாவை தழுவாமல் நல்லபடியாக வாழும் வாய்ப்பு உண்டு. இது தொடர்ந்து செய்யணும், தொடர்ந்து செய்யணும். பார்த்தீங்கன்னாக்கா இதை செய்யும்போது நன்மைகள் கிடைத்து நலமுடன் வாழும் வாய்ப்பு கிட்டிடும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து ஒரு வைரவரியில், ஒழுக்கம் போர்க்களம் போன்றது. நாம் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டுமானால் ஓயாமல் மனதோடு போராட வேண்டும். சரியே, மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.